வணக்கம். ஆயுளை நீடிக்கும் அக்ரூட் பருப்பு. பொருளாதார வசதி என்பது நம் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான காரணமாக அமைகிறது. நம்மில் பலர் அக்ரூட் பருப்பை பார்த்திருப்பார்களா என்பது கூட சந்தேகமே. இந்த அக்ரூட் பருப்பை இதுவரை பார்க்காதவர்கள் உடனே கடைக்கு சென்று வாங்கி சாப்பிட்டு பார்த்து விடுங்கள். கொஞ்சம் வசதி உள்ளவர்கள் கூட அக்ரூட் பருப்பை எப்போதாவது தான் சாப்பிடுகின்றனர். இந்த பருப்பை நாம் அடிக்கடி சாப்பிடாததற்கு இதில் உள்ள சிறு எண்ணெய் சுவை மட்டும் காரணமல்ல, இதன் அருமையை உணராதிருப்பதும் ஒரு காரணம். சீன மருத்துவத்தில் உயிர் வாழ்க்கையை நீட்டிக்கவும் சிறுநீரக கோளாறுகளுக்கும் இந்த அக்ரூட் பருப்பை முக்கிய மருந்து. ஆஸ்மா, மலச்சிக்கல், மலட்டுத்தன்மை, அடிக்கடி சிறுநீர் கழித்தல், பிற சிறுநீரக கோளாறுகள், இருமல் முதலியவற்றை குணமாக்கும் சக்தி இந்த பருப்புக்கு உள்ளது. இது மட்டுமல்லாது மூளை, நரம்பு மண்டலம், சிறுநீரகங்களும் ஆரோக்கியமாக இயக்க ஒமேகா 6, ஒமேகா 3 என்ற அமிலங்கள் உதவுகின்றன. மீன் சாப்பிடாத சைவ உணவுக்காரர்களும் மீன் எண்ணெயை பயன்படுத்த விரும்பாதவர்களும் இந்த அமிலங்களை பெற வேண்டுமானால் அக்ரூட் பருப்பை சாப்பிடுவதே சிறந்த வழி. மலட்டுத்தன்மையை குணமாக்கவும் இதயம் ஆரோக்கியமாக இருக்கவும் விட்டமின் இ அவசியம். இது அக்ரூட்டில் உள்ளது. இந்த பருப்பை மருந்து போல் தினமும் அளவுடன் சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் எப்போதும் ஒமேகா 3 என்ற அமிலம் இருந்து ஸ்ட்ரோக் போன்ற பக்கவாத நோய்களிலிருந்து உடம்பை முற்றிலும் பாதுகாக்கிறது. 100 கிராம் அக்ரூட் பருப்பில் 687 கலோரிகள் உள்ளன. எனவே வசதியற்றவர்கள் 10 கிராம் அளவு சாப்பிட்டால் போதும். ஒரு அமெரிக்க ஆய்வில் பெண்கள் வாரத்தில் 2 நாட்கள் மட்டுமாவது இந்த பருப்பை சாப்பிட்டு வந்தால் 60% இதய நோயிலிருந்து பரிபூர்ண குணமடைகிறார்கள் என்று தெரிய வந்துள்ளது. அக்ரூட் அதிகமாக சாப்பிட்டால் எடை அதிகரிக்கும். 10 கிராம் பருப்பில் தேவையான அளவு புரதம், மாவுச்சத்து, பொட்டாசியம், பாஸ்பரஸ் முதலிய தாதுக்கள் உள்ளன. இந்த உண்மைகளை 1997இல் சான் பிரான்சிஸ்கோவின் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் கண்டுபிடித்துள்ளது. நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, ஒரே இடத்திலிருந்து அமர்ந்து பணிபுரிகின்றவர் என்றால் வாரத்திற்கு 4 நாட்களாவது ஒரு கொட்டையில் உள்ள பருப்பை மட்டுமாவது சாப்பிட்டு வாருங்கள். சுறுசுறுப்பாக இருக்க விரும்புகிறவர்களும் இந்த பருப்பை சாப்பிடலாம். இது ஒரு அரிய மருந்து.
இரத்தத்தில் கெடுதல் செய்யும் LDL cholesterol குறைந்து நல்ல கொலஸ்ட்ராலை HDL கொலஸ்ட்ராலை நன்கு உயரவும் இந்த பருப்பை சாப்பிடுவது நல்லது. நார்ச்சத்தும் அதிகம் உள்ள பருப்பு இது. ஆகவே மலச்சிக்கலை போக்குகிறது. இரத்த ஓட்டத்தில் குறிப்பாக தமனியில் இறுக்கம் ஏற்படாமல் இருக்க அக்ரூட் பருப்பில் ஆர்ஜினைன் என்ற அமினோ அமிலம் இருந்து உதவுகிறது. உடைக்காத ஓட்டுடன் உள்ள பருப்புகளை எப்போதும் வாங்கி பயன்படுத்துங்கள். பள்ளி கல்லூரியில் படிக்கிறவர்களும் நரம்பு சம்பந்தமான கோளாறு உள்ளவர்களும் இந்த பருப்பை உணவில் சேர்த்து கொண்டால் அது அவர்களுக்கு நன்கு பலனளிக்கும். நன்றி.